அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் நினைத்தது உடனே நடக்க இந்த மூன்று வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு மூன்று வார்த்தையை நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கணும், இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். வாழ்க்கையில் முன்னேறணும், இல்லை என் லைஃப்பில் இந்த ஒரு ஜாப் கிடைக்கணும், சொந்த வீடு கட்டணும் இப்படின்னு பலருக்கும் பல ஆசைகள் பல விருப்பங்கள் இருக்கும். அப்படி உங்களுடைய விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு நாலு வார்த்தையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு lawofattraction முறையில் வரக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சமஸ்கிருதத்தில் எப்படி சக்தி வாய்ந்த மந்திர சொற்கள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் பவர்ஃபுல்லான வேர்டுக்கு பேர் தான் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம கண்ட்ரியில் மட்டும் இல்லைங்க, அதர் கண்ட்ரிலையும் இந்த மேனுஃபேக்சனை ரொம்பவே அவங்க நம்புகிறாங்க. நம்ம நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி காட்டக்கூடிய ஒரு lawofattraction முறையில் வரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் நினச்சது என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு அது வந்து நல்லதாக இருக்கணும், நம்மளால் இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது இல்லையா? அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், நல்ல ஜாப் வேணும், சொந்த வீடு வேணும், கடன் பிரச்சனை தீரணும், இல்லை இவ்வளோ அமௌண்ட்டு பணம் எனக்கு வேணும், குறிப்பிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும், இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு பணம் வேணும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நாலு வேர்டை மட்டும் நீங்கள் எதுவுமே செ செய்ய வேண்டாம். வானத்தை பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிக்கிட்டே இருங்க. இதை வந்து கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் எதை நினச்சி சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். இது வந்து நிறைய பேர் இதை செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக நீங்களுமே இதை செஞ்சு பாருங்கள். கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஒன் டேஸ் செய்ய சொல்கிறீங்களேம்மா, இதில் இடையில மாதவிடாய் காலம் வரும், அதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னா, இது ஜஸ்ட் ஒரு lawofattraction முறையில் வரக்கூடிய மேனுஃபேக்சன் தான். அதனால் இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. நீங்கள் மாதவிடாய் காலத்திலையும் சொல்லலாம், அசைவம் சாப்பிட்டுட்டும் சொல்லலாம், பிறப்பு இறப்பு தீட்டு எதுவாக இருந்தாலும் தாராளமாக இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் சொல்லலாம். அதனால் இதில் வந்து நீங்கள் இடையில ஸ்கிப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இதில் பத்து ரூபாய் செலவும் நம்மளுக்கு கிடையாதுங்க. நம்ம இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நம்பிக்கையோடு சொல்லணும், அதுதான் இதுக்கு ரொம்ப முக்கியம். லவ்வு, லக்கு, அட்ராக்ஷன், நம்மளுக்கு வந்து அந்த கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். இந்த lawofattraction முறையில் செய்யக்கூடிய மெத்தட்ஸ் எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது தான். இதை செஞ்சால் நம்மளுக்கு இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? Release clear count divine, release clear count divine, release clear count. இந்த வேர்டை சொல்லும் பொழுது உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் ஒன்றை மட்டும் நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த விஷயத்தை இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து யூடியூப்பில் வீடியோஸ் வந்து நல்ல நிறைய வியூவர்ஸ் போய் அதனால் நிறைய ரெவன்யூ கிடச்சிருக்கு அப்படின்னு கிடைக்கணும்னு நான் வந்து நினச்சிருக்கேன். அப்படிங்கிறப்போ நான் அதை வந்து இமேஜின் பண்ணிப்பேன். ஒரு வீடியோ நம்மளுக்கு வந்து லேக்ஸ் கணக்கில் போகுது, அதனால் நிறைய ரெவன்யூ கிடச்சிருச்சு அப்படின்னா நான் என்ன ஹாப்பி மைண்ட் செட்டில் இருப்பேனோ அந்த ஒரு மைண்ட் செட்டை நம்ம இமேஜின் பண்ணிக்கிட்டு இந்த நாலு சுவிட்ச் வேர்டை வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு இவ்வளவு நேரம் தான் சொல்லணும், இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிற கவுண்டிங் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை பெரும்பாலும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும் பொழுது நிச்சயம் அது நடக்கும். உதாரணத்திற்கு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் தேவை அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் பணம் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நான் வந்து என்னென்னலாம் பண்ணுவேன், எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேனோ அந்த மைண்ட் செட்டில் அந்த இமேஜின் பண்ணிக்கிட்டே இந்த ரிலீஸ் கிளியர் கவுண்ட் டிவைன் அப்படிங்கிற இந்த நான்கு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ஒரு நான்கு மணியில் இருந்து ஐந்து முப்பது மணி வரைக்குமே பிரம்ம முகூர்த்த நேரம்தான். இந்த நேரத்தில் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஓப்பன் பிளேஸாக இருக்குது அப்படின்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி ஓப்பன் பிளேஸில் உட்காந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேளுங்க. இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே வந்துட்டு அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் திரும்ப திரும்ப அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடந்தே தீரும். இதை வந்து நீங்கள் முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்யணும். இதை கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் செய்யணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? பொதுவாகவே மார்கழி மாதம் அப்படிங்கிறது பிர தேவர்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போது அவங்களும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறை வழிபாடு செய்வாங்க இல்லையா? அந்த நேரத்தில் நாமும் செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலன் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. ஏன்னா இது பூஜை அறையில் செய்யக்கூடிய தீப் வழிபாடுகளோ பூஜைகளோ மந்திரங்களோ கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு இது வந்து கை மேலே பலன் கிடைக்குங்க. கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. நிச்சயம் நீங்கள் நினச்சது கிடைச்சே தீரும். அதுலேயும் இந்த சுவிட்ச் வேர்டு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு இது. இது நீங்கள் இந்த விஷயத்துக்காக தான் இந்த வேர்டை சொல்லணும் அப்படின்றது கிடையாது. நான் ஒரு சில சுவிட்ச் வேர்டெல்லாம் சொல்லுவேன், இது மணி மேனுஃபேக்சருக்கு மட்டும்தான், நீங்கள் வேறு எந்த விஷயத்துக்காகவும் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இது இந்த நாலு வேர்டும் நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜாப்பு, சொந்த வீடு, அதே மாதிரி மணி அட்ராக்ஷன், இது மாதிரி நீங்கள் என்ன உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் இருக்குதோ அது அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஒரு lawofattraction முறையில் செய்யக்கூடிய காரணத்தினால இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக முழுக்க முழுக்க இது நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு. கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த குளிரில் எங்களால் எந்திரிக்க முடியாதுமா, ஒரு டென் டேஸ் எந்திரிச்சிட்டேன், திருப்பி எனக்கு வந்து முடியலை, அந்த டைமுக்கு எந்திரிக்க முடியலை அப்படிங்கிறவங்க கூட அட்லீஸ்ட்டு அந்த சிக்ஸ் டு செவன் அப்படிங்கிற அந்த நேரத்தை வந்து தவற விடாதீங்க. நீங்கள் உங்களால் நாலு மணிலேருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளார செய்ய முடியலை அப்படின்னா கூட அந்த குறிப்பிட்ட சிக்ஸ் டு செவன் அந்த நேரத்தை வந்து தவற விடாதீங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் வந்து அது உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் நினச்சதை நடத்தி கொடுக்கக்கூடியது. அதனால் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள்.